ஊழியர் பாஸ்டர் கிறிஸ்டினா டைட்டஸ் அவர்கள் அடுத்து வருகிறார். இந்திய மண்ணிலிருந்து தேவ ஜீவ வார்த்தையுடன் இணைகிறார். கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்தில் கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நல்ல ஒரு காரியத்துக்கு குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் 103 8வது வசனம் வாசிக்கலாமா? கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். ஆமென். 4 விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு 2 விஷயத்தை நம்ம தியானிக்கலாம். உருக்கம் அப்படின்னா என்னங்க? இன்னைக்கு ஆண்டவருடைய வேதத்தை வாசிக்கும் பொழுதெல்லாம், பைபிள் வாசிக்கும் பொழுதெல்லாம் அதுல இருக்கு, கர்த்தர் மனதுருகி கரம் நீட்டி தொட்டு என்ன செஞ்சுட்டாரு, சுகம் கொடுத்துட்டாரு அப்படின்னா உருக்கம் இல்லைங்களா? மனதுருக்கத்தை தான் அப்படி சொல்றாங்க. உருக்கம் அப்படின்னா என்னன்னா மெல்ட்டிங். எப்படி ரொம்ப மெல்ட் ஆகுறது. ஆண்டவர் மாதிரி யாரும் மெல்ட் ஆகவே முடியாது. யாருக்கிட்ட வேணா மெல்ட் ஆயிடுவார் அவர். வியாதியஸ்தனை கண்டாலும் இல்லை யாராவது அவங்க யாரை பார்த்தாலும் மெல்ட் ஆகுறது அவருடைய இருதயம். இதை விட ஒரு விஷயம் இருக்கு, என்னன்னா யூதாஸ்டே மெல்ட் ஆகுறாருங்க. எப்படிப்பட்ட மனுஷன்ல, அவரை கட்டி பிடிச்சு அவன் காட்டி கொடுக்க வரான். ஆனா முத்தம் கொடுத்து காட்டி கொடுக்க வரான். ஆனா இவர் அவனை எப்படி கூப்பிடுறாருங்க? சிநேகிதனே கூப்பிடுறாரு. நாம தான் என்ன பண்ணிருப்போங்க இல்ல? ஆனா அவர் எதுவுமே செய்யல, அவனை பனிஷ் கூட பண்ணல. ஆனா கட்டி பிடிச்சு சிநேகிதனே, அந்த ஒத்த வார்த்தையில அவன் மனம் திரும்பி இருக்கலாம். அதான் மெல்ட்டிங். அவர் சும்மா கூட்டுருவாரா, முறைச்சிட்டே கூட்டிருப்பாரா, சிநேகிதனே அப்படின்னு கூட்டிருப்பாரு, ஹாய் ஃப்ரெண்ட் அப்படியே கூட்டிருப்பாரு. இல்லைங்க, அதுல அப்படி ஒரு மனதுருக்கம் இருந்துதான். அப்படியே சிநேகிதனேன்னு கூப்பிடுவோம், சும்மாலாம் கூப்பிடல, ரியலா, அதாவது உண்மையா ட்ரூவா கூப்பிடுறாரு சிநேகிதனேங்கிறார். அந்த ஒத்த வார்த்தையில அவன் இருதயமா கரைஞ்சு போயிருக்கணும். ஆனா அப்படி இல்லை, ஏன்னா அது நிர்ணயிக்கப்பட்ட காரியம், அதனால அப்படி இல்லை. அப்படி ஒரு உருக்கத்தை ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் பார்க்கலாம். நீங்களும் நானும் அப்படி மாறணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அவர்கிட்ட இருக்கிற ஒரு குவாலிட்டி அது, அதை நமக்கு தருவதற்கு அவர் ரெடியா இருக்கிறாரு. நம்ம அதை பெற்றுக்கொள்ளணும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நானும் கூட உருக்கமா இருக்கேன், எனக்கு உதவி செய்யுங்க. கேட்டா கர்த்தர் கட்டாயம் தருவார். ஆமேன். அப்படி மட்டும் இல்ல, இரக்கம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இரக்கம்னா என்னங்க? இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம் யாருக்காவது ஹெல்ப் பண்றதெல்லாம் இரக்கம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம் இல்லைங்க. அதை வீடியோ எடுத்து கூட போடுறோம், போட்டோ பிடிச்சி போடுறோம், இதெல்லாம் இரக்கம் நம்மளா டெபினேஷன் கொடுத்துக்கிறோம். ஆனா இரக்கம் அப்படி சொல்லப்படலைங்க. இரக்கம் அது இல்லை. இரக்கம் நான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு வந்து அனுக்கிரகம், கைண்ட்னஸ், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இரக்கம்னா என்ன தெரியுங்களா? The human quality, understanding suffering of others and wanting to do something about it. I mean, இதுதான் இரக்கம் இல்ல. யாரோ ஒருத்தர் ரொம்ப சஃபரிங்ல இருக்கா, ரொம்ப வருத்தத்துல இருக்கிறார், முடியாம இருக்கிறாங்க, செய்ய முடியாம இருக்காங்க, எழுந்திருக்க முடியாம இருக்கிறாங்க, கொடுக்க முடியாம இருக்காங்க, கேட்க முடியாம இருக்கிறாங்க. இந்த மாதிரியான தவிப்புல இருக்கிற ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையானதை நம்ம செய்யறோம் பாருங்க, அதுதான் இரக்கம் அதாவது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படின்னா இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை 38 வருஷம் படுக்கையில இருந்தவனுக்கு தான் சுகமாகணும்னு விருப்பம் இருக்கு. ஆனா இப்படித்தான் குளத்துக்குள்ள இறங்குனாதான் சுகம் அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான். இதுதான் அவனுடைய இருதயம். ஆனா அதை புரிஞ்சுக்கிட்டு, அவனை புரிஞ்சுக்கிட்டு அவங்கிட்ட போயிட்டு நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா அப்படின்னு கேட்டு, அவனுக்கு புரியலைன்னா கூட அதை புரிய வச்சு, நான் தாயா அவனை சுகமாக்க போறேன் அப்படின்னு புரிய வச்சு அவனை படிக்க எடுத்துக்கிட்டு நடன்னு சொன்னார் பாருங்க. அங்கதான் இரக்கம் காண்பிக்கப்படுகிறது. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு பாருங்களேன், தேவன் நம்மை அப்படி அழைத்திருக்கிறார். நீங்களும் நானும் உருக்கமும் இரக்கமா இருக்க வேண்டிய பிள்ளைங்க. ஆனா இன்னைக்கு எப்படி இருக்கிறோங்க? அதுதான் நம்ம திருச்சபைக்கு போற பிள்ளைங்களா இருந்தா நம்ம கிட்ட இருக்கிற கடின மாதிரி உலகத்துல இருக்கிற பிள்ளைங்கிட்ட கூட கிடையாது. நம்ம அவ்வளோ கடினப்படுத்துக்கிறோம் இருதய. இயேசுவ போல என்னை மாத்துங்க. யார் ஜெபிக்கிறீங்க? அந்த மாதிரி ஜெபிச்சாதான் இதெல்லாம் உள்ள வரும். ஆண்டவரே எனக்கு அது வேணும், இது வேணும், என் சபையில 1000 ஆத்துமாக்கள் வேணும், சபை கட்டணும், எனக்கு இப்படிப்பட்ட காரியம் நடக்கணும், எனக்கு வீடு வேணும், கார் வேணும். இதுதான் ஜெபம். இதுதான் இன்னைக்கு மாடல் ஜெபமா மாறிடுச்சு. ஆண்டவர் சொல்றாரு, இது ஜெபமே இல்லை, அவரை போல மாறுவதுதான் ஜெபம். ஆமென். அப்ப ஆண்டவர்கிட்ட கேட்கலாம், ஆண்டவரே எனக்கு உங்க உருக்கத்தையும் உங்க இரக்கத்தையும் தாங்க ஆண்டவரே, அப்படி கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இந்த நாள்ல கர்த்தர் உங்க கூட பேசியிருக்கிற ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அருமையான வார்த்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கீங்க. உருக்கத்துக்கும் இரக்கத்திற்கும் ஆண்டவரே அருமையான டெஃபினேஷன் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கீங்க, அதற்காக நன்றி. இதெல்லாம் நீங்க தான்ப்பா, நீங்க தான் இரக்கம் உள்ளவர், நீங்க தான் உருக்கம் உள்ளவர். உங்களை போல நாங்க மாறணும், அப்படி எங்களை மாற்றுங்க, அதற்காக எங்களை தகுதிப்படுத்துங்க, அதற்காக ஸ்தோத்திரம். இவ்வளவு பெரிய கிஃப்ட் எங்களுக்கு கொடுக்கணும், முதல்ல எங்களை தகுதிப்படுத்தி அதை கொடுங்க ஆண்டவரே. காத்துக்கொள்ள வழி நடத்துங்க ஆண்டவரே. எல்லாவற்றையும் பாதத்துல வைக்கிறோம். கேட்கிற கேட்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா. நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். சங்கீதம் 118:5. பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் பல நெருக்கங்கள் உங்களுக்கு வரும் பொழுது சோர்ந்து போகாதிருங்கள். ஏனென்றால் நெருக்கப்படும் நேரத்தில் கர்த்தர் உங்களை அரவணைப்பார். சொந்த குடும்பங்களால் அல்லது மற்ற மனிதர்களால் தேவைகளால் நெருக்கப்படுகின்றீர்களா? கடன் நெருக்கமா, வியாதி நெருக்கமா? கவலைப்படாதீர்கள். கொஞ்ச காலம் இந்த பாடுகள், பொறுமையாக இருங்கள். உங்களை கொண்டு கர்த்தர் ஏதோ செய்ய நினைக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் பல பாடுகளை அனுமதித்திருக்கிறார் என்றால் உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் மாற்றப் போகிறார். தாவீது ராஜா சவுலினாலே பல நெருக்கங்களை அனுபவித்தார். ஆனாலும் அவர் கர்த்தரை நோக்கி பார்த்தபோது பெரிய ராஜாவாய் மாற்றினார்.
யோசேப்பு எந்தவிதமான தவறுமே செய்யாமல் சகோதரர்களால் நெருக்கப்பட்டார். கர்த்தர் அவரை இஸ்ரவேல் ஜனங்களை பஞ்சத்திலிருந்து பாதுகாக்கிற பொறுப்பை கொடுத்து ராஜாவாக உயர்த்தினார். இன்று உங்கள் வாழ்க்கையில் நெருக்கடிகளுக்கு பின்பு ஒரு பெரிதான விடுதலை உங்களுக்காக காத்திருக்கிறது. நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை எரேமியாவின் புஸ்தகம் 31வது அதிகாரம் 4வது வசனம். இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் உங்களின் வாழ்க்கையில் இழந்து போனவைகளை திரும்பவும் பெற்றுக்கொள்கிற நாளாயும் புதிய பாதைகள் திறக்கின்ற நாளாயும் கர்த்தர் வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் பல சூழ்நிலைகளின் நிமித்தமாய் அநேக இழப்புகளை, நஷ்டங்களை, அவமானங்களை, நிந்தைகளை அனுபவித்தும் சந்தித்தும் எதிர்கொள்ள முடியாமலும் ஆத்மாவிலே வறண்ட நிலையிலும் தேவனை முழு வாஞ்சையோடு தேட முடியாமலும் பலனற்று முடிந்தது என்று சொல்லிய நிலைகளில் இருப்பீர்களானால் இன்றைக்கு அவைகளை துளிர்க்கச் செய்கின்றார். முடிந்தது என்ற முற்றுப்புள்ளிகளுக்கு ஆரம்பத்தை தருகின்றார். தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியங்கள் ஒன்றுமில்லை என்பதை விசுவாசியுங்கள். அவர் உலர்ந்த எலும்புகளுக்கும் உயிர் கொடுக்கிற தேவன் என்பதை விசுவாசிப்பீர்களானால் உங்களின் சூழ்நிலைகளில் எவைகள் உங்களை ஆட்கொண்டதோ, உலர்ந்து போக செய்ததோ, ஜீவனற்ற நிலையில் தள்ளினதோ அவற்றை இன்றைக்கு துளிர்க்கும்படி செய்து உங்களை ஆசீர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். இன்றைக்கும் நாம் எண்ணாகமத்தின் புஸ்தகம் 17வது அதிகாரத்தை வாசிக்கையில் அங்கே ஆரோனை குறித்து பார்க்கையில் அவர் ஆசாரிய ஊழியம் செய்வதற்கு தேர்வு செய்யப்படுகின்ற வேளையில் அநேக போட்டிகள் எழும்புகின்றது. அப்பொழுது ஆசரிப்பு கூடாரத்தில் ஆசாரியராக தேர்வு செய்வதற்காக தங்கள் தங்கள் கைகளில் உள்ள கோலை வைக்கச் சொல்லுகையில் ஆரோனுடைய கோலும் வைக்கப்படுகிறது. அவ்விடத்தில் மற்றவர்களின் கோல்கள் எல்லாம் வைக்கப்பட்ட நிலையிலேயே இருந்தது. ஆனால் ஆரோனுடைய உலர்ந்து போன கோல் மட்டும் துளிர்த்தது. மேலும் அதில் பூ பூத்தது, காய் காய்த்தது, வாதுமை பழங்களையும் தந்தது என்று நாம் வாசித்தருகின்றோம். இன்றைக்கும் உங்களின் வாழ்விலும் கூட உங்களை சுற்றி நெருக்குகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் உங்களை நெருக்கியும் உழந்து போன நிலைக்கும் தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனால் கர்த்தரோ தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை ஒரு நாளும் வெட்கப்படுத்த விடமாட்டார். ஆகவே இன்றைக்கு உங்களின் உழந்து போன சூழ்நிலைகளிலிருந்து மீட்கின்றார், துளிர்க்கச் செய்கின்றார், புதுவாழ்வை தந்து நன்மைகளையும் ஆசிர்வாதங்களையும் பூக்கச் செய்து கனி தருகிறவர்களாய் மாற்றுகின்றார். அதோடு மட்டுமல்லாமல் முடிந்தது என்று சொல்லி அனைவராலும் நிராகரிக்கப்பட்டவைகளுக்கு ஆரம்பத்தை தருகின்றார். அடைக்கப்பட்ட வாசல்களை திறக்கின்றார். அது ஒருவேளை உங்களின் வியாதியை குறித்தோ, பணியிடங்களிலோ, அரசிடமிருந்தோ, குடும்பத்திலோ, எவைகளாக இருந்தாலும் இன்றைக்கு பதில் வராத முடிந்த முற்றுப்புள்ளிகளுக்கு ஆரம்பத்தை கொடுத்து பெரிய சாட்சியாய் மாற்றி ஆசீர்வதிக்கின்றார். என கருமையானவர்களே, இன்றைக்கும் நீங்கள் கடந்து போகின்ற சூழ்நிலைகள் யாவும் மரித்து போய் பல நாட்கள் ஆகிறதே என்று வேதனைகளோடு விடுதலை வேண்டி கண்ணீருடன் தேவ சமூகத்தில் காத்திருக்கிறவர்களே, உங்களின் மரித்து போன எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அவற்றுக்கு ஜீவனை தருகின்றார். அதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் அடைப்பட்டு இருக்கின்ற சூழ்நிலைகளிலிருந்து வெளியே வரும்படி மீட்டு எடுக்கின்றார். மரணத்தை ஜெயமாய் மாற்றிய இயேசு நீங்கள் தோல்விகளை சந்தித்த காரியங்களில் இன்றைக்கு ஜெயத்தை தருகின்றார், ஆசீர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். ஆமேன். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக.